கண்டிப்பா வரும் மது விற்பனை சென்ற வருடத்தை விட இந்த வருடம் பதினஞ்சு கோடி அதிகம் இருக்கும் ரெண்டாவது தீபாவளி சீட்டு மோசடி ஒன்றரை கோடியுடன் தம்பதி ஓட்டம் இருக்கும் கண்டிப்பா இருக்கும் வருஷம் போன தீபாவளி முடிஞ்சுது கரெக்டா ரெண்டு நாள் கழிச்சு என் ஒய்ஃபு காஃபித்துல இருந்து வச்சாங்க சூடு கரெக்டா இருக்கா பாருங்க நம்பவே முடியல ஏன்னா சாதாரணமாக டொங்குன்னு வைக்கும் போய்டும் சூடாக இருக்குது அப்படின்னா ஆற்றை குடிங்க அப்படின்னு உள்ளேருந்து குரல் வரும் ஆறி இருக்குது அப்படின்னா வச்சவொன்னும் ஒன்று குடிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு பதில் வரும் இது ரெண்டும் இல்லை பவ்யமாக நிற்கிறான் முகம் பார்க்குறேன் அந்த முகத்துலேயே ஒரு மரியாதை தெரியுது சார் நம்ப மாட்டீங்க சார் இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்யாணம் ஆன ஃபஸ்ட்டு வீக்கை அவங்க நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்கல்ல சார் அதே மரியாதை நம்ம அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க நீங்கள் கொடுக்குற மா மாதத்து மாதம் செலவு கொடுக்குற காசில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி அது மிச்சம் இல்லை ஆட்டையை போட்டு அதை அவங்க மிச்சம்னு சொல்லுவாங்க மிச்சம் பண்ணி ஆமாங்க நிறைய வேட்ட நானே கேட்டுக்கேன் செலவுக்கு காசு கொடுன்னு ஒன்றும் இல்லைன்னு வா மிச்சம் பண்ணி நானும் எங்கள் பக்கத்துட்டு அக்காவும் சீட்டு கட்டினோம் அவன் ஓடிட்டான் அதுக்கு தான் இந்த பவ்யம் எவ்வளோ கட்டினேன்னு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சார் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என் பணம் போயிடுச்சு சார் துன்பம் ஆனா அந்த எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எப்படி வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் சார் எப்ப வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் இருபது வருஷத்துக்கு முன்னால இருந்த மரியாதை திரும்பி வந்தது அது இன்பம் இல்லை எனக்கு மட்டும் மரியாதை இல்லை சார் எங்க அம்மாவுக்கும் மரியாதை இங்க இருந்தே கொடுக்குறா அத்தை ஹீட்ரு ஆஃப் பண்ணிட்டேன் வந்து குளிங்க அப்படின்னு இதெல்லாம் கேட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என்ன சார் பணமா எப்படி ஒன்னாலும் சம்பாதிச்சிக்கலாம் அத்தது ஒன்று சொன்னா பகுதி டாக்கா ஹஸ்பண்ட் வந்து கமிஷனர் ஆஃபீஸு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு நீங்களும் கொடுங்கன்னு போனேன் போனால் அங்கே நம்மளை மாதிரி ஒரு பாஞ்சு பாலி பலி ஆடுக்குது இல்லை இல்லை நின்றுங்க என்ன ஒரு கமிஷன் வெளில வந்தார் அவருக்கு என்ன தெரியுது என்ன சார் நீங்கள் கூட வா அப்படின்னாரு அவரு அசிங்கம் ஆயிடுச்சு இருந்தாலும் பரவாயில்லை சார் ஒய்ஃபை கட்டி அவரு உடனே ஒய்ஃபை கண்ட்ரோலை வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னாரு அவர் என்னமோ அவங்க ஒய்ஃபை கண்ட்ரோலை வச்சுக்கிற மாதிரி யார் வீட்டில் ஓய்வு கண்ட்ரோல்ல இருக்கு நம்ம தான் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கோம் சார் இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இருக்கு வாழ்க்கை நமக்கு நிறைய பாடம் சொல்லித்தரோம் சார் நம்ம தான் தப்பான பாடத்தை கண்டுபிடிக்கும் வாழ்க்கையில் இருந்து நம்ம கத்துக்கிறது எல்லாமே தப்பான பாடங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரு அண்ணன் குடிகாரனா இருக்கான் வேலை வெட்டி போகாம தம்பி பொறுப்பா படிச்சு பெரியாளாகி தொழிலதிபர் ஆயிட்டான் ஒரு ரிப்போர்ட்டர் போய் அண்ணனை கேக்குறான் இப்படி இருக்க பாபமாக எல்லாம் இருக்கு குடிகாரனாக இருக்கிற ஒன்றுமே இல்லையே இதுக்கு காரணம் யார் அப்படின்னா அண்ணன் சொன்னான் இதுக்கு மொத்த காரணம் காரணம் எங்கள் அப்பா அண்ணன் வேண்டாம் அண்ணா ஆமாம் எங்கள் அப்பா பெரிய குடிகாரன் சார் வேலைக்கு மாட்டாரு டெய்லி எங்கள் அம்மாவை போட்டு அடிப்பார் நான் ஸ்கூலுக்கு போவே இல்லை எங்கள் அப்பாவை பார்த்து பார்த்து கெட்டு போய் குடிகாரனாய் இந்த இந்த நிலைக்கு ஆகிட்டேன் அப்படின்னா பண்ணேன் அதே ரிப்போர்ட்டர் தம்பிக்கிட்ட போனான் நீங்கள் இப்படி வந்து பெரிய ஆளாக வந்திருக்கீங்களே உங்களுக்கு ரோல் மாடல் யார் அப்படின்னா தம்பி சொன்னா எங்க அப்பா அப்படின்னா ரிப்போர்ட் இருக்கு ஆச்சரியமாயிடுச்சு ஆயிடுச்சு என்னடா கெட்டு போன அண்ணனும் அப்பான்றான் முன்னுக்கு வந்து தம்பி அப்பான்றான்னு அப்ப தம்பி சொன்னா ஒண்ணு இல்லை சார் எங்க அப்பா கிட்ட இருக்கிற ஒரு ஆள் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு எங்க அப்பா தான் ஒரு ஒரே முன்மாதிரி எங்க அப்பா மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஒரே முயற்சி பண்ணி நான் இந்த நிலைக்கு உயர்ந்து நான் ஒரே அப்பாங்க ரெண்டு பையன் ஆனா அப்பாவிடம் இருந்து ஏற்றுக்கொண்ட பாடங்கள் வித்தியாசமானது அதனால் நம்ம நம்மளை பார்த்த பாடங்கள் என்ன எடுக்கணும்ன்றது பாசிட்டிவாக இருக்கணும் சார் எதுவாக இருந்தாலும் சரி நேர்மறையாக சிந்தித்தோம் என்றாலே நமக்கு பாதி வாழ்க்கை வெற்றி ஆகிவிடும் ஒன்றும் பண்ண முடியாது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய பிரச்சனை என்ன தெரியுமா கொஞ்சமாச்சும் மனசை வந்து தூய்மையாக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணும் ஒரு ஊரில் தேர் தேர் நடந்தது நாலு மாடை வீதி சுற்றிட்டு தேர் நின்று போச்சு அந்த ஊரில் காப்ரேஷன் லாரி போகுது இந்த காப்ரேஷன் லாரி தேரை பார்த்து அப்படி பார்த்துட்டு நீ ரொம்ப அதிர்ஷ்டகாரம் இருந்துச்சு தேர் சொல்லித்தான் அப்படின்ட்டான் இல்லை இந்த ஜனங்களை மாதிரி நன்றி கேட்டவன் எவனும் இல்லை அப்படின்ச்சான் ஏன் பின்னா முந்நூற்றறுபத்தஞ்சி நாளில் நீ ஒரே நாள் தான் ஓடுற அதுவும் நாலு மாடை வீதியை சுற்றிட்டு வந்து நின்றுடுறேன் உன்னை பார்த்தா எல்லாம் கையெற்று கும்பிட்டுனுங்கிறான் ஜனங்கள் நான் வந்து டெய்லி அவனுக்கு தெருவில் தெரு தெருவாக போய் ஊர் ஃபுல்லாக அவங்க போடுற குப்பையெல்லாம் வாரி சுத்தம் பண்ணுறேன் ஆனால் என்னை பார்த்தா மூக்க முடிகிறானுங்க ஒரு நாள் வர உன்னை பார்த்து கும்பிட்றான் டெய்லி வேற என்னை பார்த்து மூக்க முட்றான் தேர் சொல்லிச்சான் அது இல்லை காரணம் உனக்கு புரியல ஒரு நாள் வந்தாலும் என் உள்ளே இருப்பது தெய்வம் அதனால் மக்கள் என்னை கும்பிடுகிறார்கள் டெய்லி வந்தாலும் உள்ளே இருப்பது குப்பை அதனால் மூக்கை மூடுகிறார்கள் உள்ளத்தில் கடவுள் இருந்தால் தூய்மை இருந்தால் மக்களை மக்கள் கொண்டாடுவார்கள்னா அதான் உண்மை நிறைய பேருக்கு அது தெரியல நம்ம பேசும் பொழுதே எவ்வளோ லாபம் வரும்னு நினச்சிக்கிட்டே பேசணும் மகிழ்ச்சி இருப்பதற்கான தடைகள் எது எதுன்னா நிறைய பேருடைய பிரச்சனை என்னென்னா சார் மாற்றம் வருகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மனம் பக்குவப்படவில்லை அதுதான் பிரச்சனை மாரிங்கன்னே இருக்கிறது போது பார்த்துக்கணும் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் இன்னும் இருபத்தி இருபத்தஞ்சி முப்பது வருஷம் முன்னாலேயே இருக்கலாம் அவங்ககிட்ட பேசுறது தப்பு வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது வாழ்க்கை எப்பவுமே இன்பத்தில் இருக்கும் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது துன்பம் வரும் இல்லை என்ன விசேஷன்னா கண்ணதாசன் சொன்னால் பாருங்க இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த யதீனா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன் இன்பத்தில் எப்படிங்க துன்பம் வரும் இன்பம்னு சொல்லிட்டீங்க அதில் எப்படி துன்பம் வரும் துன்பம்னு சொல்லிட்டீங்க அதில் எப்படி இன்பம் வரும் வரும் நான் அனுபவிச்சிருக்கேன் சார் ஒன்றும் இல்லை ஒரு பயணம் ஒரு இருந்து டெல்லி போகிறோம் வச்சுங்க எது எப்படி போகலாம் ட்ரெயினில் போகலாம் பஸ்ஸில் கூட போகலாம் ஆனால் ஃப்ளைட்டில் போகிறது தான் உண்மையிலேயே இன்பம் ஏன்னா மூணு ஹவர்ல எட்டுமே விட்டுருவான் ஒரு நமக்குன்னு ஒரு ப்ரஸ்டீஜ் இருக்குது ஒரு சீக்கிர சீக்கிரமாக போகலாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு ப்ரெஸ்டீஜ் ஒரு இமேஜ் நான் ஃப்ளைட்டில் வந்தேன் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கலாம் எல்லாருக்கும் வேலை சீக்கிரம் முடியும் ஆனால் ஃப்ளைட்டில் போறது இன்பம் அதில் துன்பம் இருக்கு தெரியுமா என்ன நீங்கள் உட்கார்ற சீட்டை பொறுத்து இருக்கு தி பெஸ்ட் எது தெரியுமா ஃப்ளைட்டில் விண்டோ சீட்டு இந்த ஒஸ்ட் எது தெரியுமா சென்டர் சீட்டு ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறவன் இந்த பக்கம் இருக்கிறவன் அந்த நடுவு கைப்பிடியில் அவன் கையை வச்சிருவான் நம்ம கை இந்த பக்கம் இருக்கிற குண்டாறு தான் வச்சுக்கலாம் கை ஃபுல்லாக வந்து அப்படியே இருக்கும் கை வைக்கிறதுக்குள்ளே அப்படி அப்படியே அப்படி அவன் எப்போ கண்ணத்தை தடவுறானா டக்குன்னு வச்சு இந்த புடியில் இடம் முடிக்கிறதுக்குள்ளே டெல்லி வந்துடும் இந்த வெளிநாடு போகிற ஃப்ளைட்டில் இன்னும் மோசம் அதில் மோசமான சீட்டு அயல் சீட்டு இந்த மூணு சீட்டு இருக்குல்ல எக்கனாமியில் அந்த கடைசியாக உட்காரலாம் செத்தான் உண்மையாக கஷ்டம் இந்த பக்கத்தில் இருக்கவன் திடீர்னு எக்ஸ்கியூஸ் மீனும் பாத்ரூம் போகணும்னு எழுந்து நிற்கணும் அவன் போயிட்டு வர வரையும் நின்று இத்தனைக்கும் ஃப்ளைட்டு இன்பம் தான் வெளிநாடு போகிறது இன்பம்தான் ஆனால் அதில் எவ்வளோ துன்பம் பாருங்கள் நீங்கள் உட்கார சீட்டை பொறுத்து இருக்குது அயில் சீட்டில் இருக்கிறவன் எழுந்து இவனுக்கு இடம் ஒண்ணும் இவன் போயிட்டு வர வரையும் நிற்கணும் வந்து உட்கார்ந்தோன்னே நம்ம உட்காந்து வச்சுங்களேன் விண்டோ சீட்டுக்காரர் எழுந்து எக்ஸ்கூஸ் மீன் வா தொல்லை நம்ம பிரயாணம் பண்ணுறோம் நம்மளே டிக்கெட் வாங்கியிருக்கோம் சார் நம்மளும் ஒன் ஆஃப் த பேசஞ்சர் ஆனால் என்ன தெரியுமா இந்த ஏர் ஹோஸ்டர்ஸ் வரும்ல அது சாப்பாடு கொடுக்கும்போது என்ன பண்ணோம் இந்த விண்டோ சீட்டுக்காரன் எட்டாது அதுக்கு நம்ம கிட்டே கொடுத்து பாஸ் பண்ண சொல்லும் அந்த பொண்ணு வேலையும் நம்ம தான் பார்க்கணும் பிளேட்டை வாங்கி அவங்ககிட்ட கொடுத்தா அவன் ஆஸ் வெஜிடேரியன் ஒய் திசு சேஞ்ச் அப்படின்வான் எதோ நம்ம சர்வர் மாதிரி நம்ம அந்த அந்த மாதிரி கொடுத்து சேஞ்ச் பண்ண சொல்கிறாருமாண்ணா அந்த விண்டோ சைட்டுக்கார குடித்த விஸ்கி கிளாஸெல்லாம் நம்ம தான் எடுத்து கொடுக்கணும் அவளுக்கு வேலை செய்யணும் அதனால நான் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி விண்டோ சீட்டு ஒரு வாரம் லண்டன் போனேன் ஒம்பது அவரு போர்டிங்கில் விண்டோ சீட்டு கேட்டேன் இல்லைன்னு சொல்லித்த அந்தம்மா விண்டோ அவனை கூப்பிட்டு இவனை கூப்பிட்டு கட்சியாக விண்டோ சீட் வாங்கிட்டேன் அப்பா லண்டன் போகிறது பெருமை இன்பம் விண்டோ சீட்டு பேர் இன்பம் அப்படின்னு போய் பார்த்தா என் விண்டோ சீட்டு சார் சூப்பர் என்னென்னா இந்த எமர்ஜென்சி கேட் இருக்குல்ல அது பக்கத்தில் இருக்கிற விண்டோ சீட்டு நல்லா காலை நீட்டலாம் பெட்ஷீட் போட்டு படுக்கலாம் அவ்வளோ பிஸ்னஸ் கிளாஸ் மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அடடா சண்டை போட்டதுக்கு நல்ல சீட்டு கிடைச்சிது சூப்பர் சாப்பிடணும் தூங்கணும் அப்படி நிம்மதியாக இருந்தேன் ரெண்டு நிமிஷம் நிம்மதியாக இருந்தேன் கதவெல்லாம் போட்டு நாள்தான் ஒரு ஏற வருஷம் கிடுக்கிடுன்னு எங்கிட்ட வந்தா தேங்க்யூ ஃபார் சூஸிங் திஸ் சீட் சார் அப்படின்னா எனக்கு இது ஏன் நம்ம தானே தேங்க்ஸ் சொல்கிறோம் அந்தம்மா எதுக்கு தேங்க்ஸ் சொல்லுதுன்னு யோசிச்சுருந்தேன் அப்புறம் சொல்லிச்சு சார் அந்தம்மா சார் வென் வி ஃப்ளை இஃப் எனி திங் கோஸ் ராங் வி யூ ஹாவ் டு ஓப்பன் திஸ் எமர்ஜென்சி டோர்

ஒம்பது அவருங்க நான் சாப்பிடல தூங்கலை ஏன்னா எப்போ ஒன்றாலும் திறக்க சொல்லுவாங்க நீங்கள் போனவங்களுக்கு தெரியும் இந்த ஏர்ஹாஸ்டர்ஸ்லாம் மெதுவாக நடக்க மாட்டேங்குது திட்ட திருத்துன்னு விடும் எனக்கு சொல்லி கொடுத்த ஹோஸ்டர் ஸ்பீடாக என்னமா என்னம்மா ஆனும் வெயிட் பண்ணிடாடம் ஒம்போது அவருங்க தூக்கம் இல்லாமல் சாப்பிடாம லண்டன் போய் இறங்கினேன் ஆனால் இறங்கின ஒன்றுங்க ஒன்று நினச்சேன் இவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு ஒரு வாட்டிக்கிட்டும் ட்ரை பண்ணவே இல்லையே சார் அதான் இன்பத்தில் துன்பம் சார் சரி துன்பத்தில் இன்பம் இருக்கு இந்த தீப தமிழ்நாடு தானே தீபாவளி முடிஞ்ச பாருங்க தீபாவளி முடிஞ்சு ரெண்டு நாள் தினத்தந்தியில இந்த ரெண்டு